அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலஇன் அதகனல் இன்சான மின்னா ரஹ்மத்தன் சும்ம நஸஅனாஹா மின்ஹு இன்னஹு லயஊசுன் கஃபூர். வலஇன் அதகனாக நஅமா பாத லர்ரா மஸ்ஸத்துஹு லயகூலன்ன தஹப ஸய்யிஆத்து அன்னி இன்னஹு லஃபரிஹுன் ஃபஹூர். இல்லல்லதீன சபரு வ அமிலு ஸாலிஹாத்தி உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நம்மிடமிருந்து மனிதனுக்கு பேருதவியை நாம் சுகிக்கச் செய்து பின்பு அவனிடமிருந்து அதை நாம் எடுத்து விட்டோம் என்றால் அவன் நம்பிக்கையற்றவனாக, நன்றி கொன்றவனாக ஆகிவிடுகிறான். அதே சமயம் அவனுக்கு துன்பங்களை தந்ததற்கு பின்பு நாம் அவனுக்கு பேருதவிகளை நாம் சுவைக்கச் செய்தால் அப்போது திண்ணமாக அவன் கூறுகிறான், இப்போது என்னை விட்டும் எல்லா தீமைகளும் சென்று விட்டன என்று கூறுவதோடு அவன் அகமகிழ்ந்து போகிறான், பெருமை அடிப்பவனாகவும் ஆகிறான். ஆனால் யார் பொறுமையை மேற்கொண்டு ஈமான் கொள்கிறார்களோ, நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, நிறைய நற்கூலியும் இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா ஹூத் பதினோராம் அத்தியாய ஒன்பதாம் பத்தாம் பதினோராம் வசனங்களிலே எடுத்துரைக்கிறான். முக்கியமான செய்தி அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். மனிதனுடைய மனோநிலை, அவனுடைய குணாதிசயம், அவனுடைய இயற்கை தன்மை எப்படி இருக்கிறது என்பதை இங்கே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படம் பிடித்து காட்டுகிறான். மனிதன் அவனுக்கு நாம் பல்வேறுபட்ட ரஹமத்துகளை செய்கிறோம், பேருதவிகளை வழங்குகிறோம். சில சமயங்களில் அந்த பேருதவிகளை அவனிடமிருந்து எடுத்து விடுகிறோம், துன்பங்கள் ஏற்படுகின்றன. அப்போது அவன் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையை மேற்கொள்ள வேண்டுமே. பொறுமையை மேற்கொள்ளாமல் அவன் என்ன செய்கிறான்? யஊஸ், நம்பிக்கை இழந்தவனாக ஆகிவிடுகிறான். யஊஸ் என்றால் நிராசையானவன், நம்பிக்கை இழந்தவன், விரக்தி ஆகிவிடுகிறான். கஃபூர், நன்றி கொன்றவனாக, நன்றி கெட்டவனாக ஆகிவிடுகிறான். சரி, பேருதவிகளை வழங்கத்தானே செய்தோம், தற்காலிகமாகத்தானே துன்பங்கள் ஏற்படுகின்றன, நம்பிக்கை இழக்கலாமா? நன்றி மாறு செய்யலாமா? ஆனால் மனிதனுடைய குணம் இப்படி இருக்கிறது. இது ஒரு விஷயம். மற்றொரு விஷயம் அல்லாஹ் சொல்லுகிறான், துன்பங்கள் ஏற்படுகின்றன, அதற்கு பின்பு இன்பங்கள் கிடைக்கின்றன, இறைவனிடமிருந்து நல்லுதவிகள் கிடைக்கின்றன, பேருதவிகள் கிடைக்கின்றன. அதை நாம் வணங்குகிற போது அவன் என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால், இப்போது என்னை விட்டும் எல்லா துன்பங்களும் அகன்று விட்டன, எல்லா தீமைகளும் என்னை விட்டும் சென்று விட்டன என்று சொல்றதோட ல ஃபரிஹுன், அவன் அகமகிழ்கிறான் மட்டுமல்ல, ஃபஹூருன், அவன் செருக்கடைகிறான், பெருமைப்படுகிறான். இப்படி செய்யலாமா அவன்? துன்பங்கள் ஏற்பட்டன, பின்பு அந்த துன்பங்கள் அகன்றன, அல்லாஹுடைய புறத்திலிருந்து பேருதவிகள் கிடைக்கின்றன, நேமத்துகள் ரஹ்மத்துகள் கிடைக்கின்றன. அப்போது அவன் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா இல்லையா? ஆனால் அவன் என்ன செய்கிறான்? அகமகிழ்ந்து போகிறான், பெருமை அடிக்க ஆரம்பிக்கிறான். ல ஃபரிஹுன் ஃபஹூர். ஃபரிஹுன் என்றால் அகமகிழ்ந்து மனசுக்குள் மகிழ்வதற்குத்தான் ல ஃபரிஹுன் என்று கூறுவார்கள். ஃபஹூர் என்றால் வெளியே தம்முடைய செருக்கை காட்டுவது, தம்முடைய பெருமையை வெளிப்படுத்துவதற்கு ஃபஹூர் என்பார்கள். மனிதனுடைய குணாதிசயத்தை அல்லாஹ் இங்கே எடுத்து சொல்லி, ஆனால் சில நல்லவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லவர்களை பற்றி தொடர்ந்து இல்ல என சபரும், துன்பங்கள் ஏற்படுகிற போது பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய நன்மக்கள் இருக்கிறார்கள், நன்னம்பிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பொறுமையை மேற்கொள்வதோடு அமிலு சாலிஹாத்தி, தொடர்ந்து அவர்கள் நல்ல அமல்களிலேயே ஈடுபடுகிறார்கள். இத்தகையோருக்குத்தான் மறுமை நாளிலே என்னுடைய மன்னிப்பு கிடைக்கிறது, மஃபிரா கிடைக்கிறது மட்டுமல்ல, வாஜுருன் கபீருன், வெகுவான வெகுமதிகள் கிடைக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதிலே நாம் எந்த லிஸ்டிலே சேர வேண்டும் யோசித்து பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, நாமெல்லாம் மூமின்கள், முஸ்லிம்கள். நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய ஈமான், நம்முடைய இறை அச்சம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த இல்லல்லதின சபரு அமிலு சாலிஹாத்தி உலாய்க்கலஹும் மக்ஃபிரத்தும் அஜுரும் கபீர் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வரிசையிலே நாம் இருக்க வேண்டும். மேலே சொல்லப்பட்ட அந்த இரண்டு வரிசையிலே நாம் இருந்து விடக்கூடாது. அதாவது அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தை தருவான், பேருதவியை தருவான். சில சந்தர்ப்பங்களில் அந்த ரஹ்மத்து இல்லாமல் போயிடும், சில சில துன்பங்கள் ஏற்படும். நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய கோத்திரங்களிலே, நம்முடைய உடல் ரீதியாக, நம்முடைய மன ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படும். அப்போது நாம் நம்பிக்கை இழந்து போய்விடக்கூடாது, நன்றி கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. இன்பங்கள் கிடைக்கிற போது, நேமத்துகள் கிடைக்கிற போது நாம் சந்தோஷமாக இருந்தோம், மகிழ்ச்சிகரமாக இருந்தோம். அதற்கு பின்பு ஏதாவது சிரமங்கள் ஏற்படுகிற போது ஏன் நம்பிக்கை இழப்பானே? அந்த அல்லாஹ் நம்மை பாதுகாக்க மாட்டானா? அல்லாஹ் அந்த துன்பத்தை துடைக்க மாட்டானா? நாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது மட்டுமல்ல, செய்த நன்மைகளுக்கு, செய்த பேருதவிகளுக்கு என்றைக்கும் நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்கிறார். இது முதலாவது. அடுத்து அல்லாஹ், சரி, துன்பங்கள் ஏற்பட்டன, நமக்கு சில துன்பங்கள் ஏற்படுகின்றன, சில சிரமங்கள் ஏற்படுகின்றன. ஃப இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா. பின்பு அல்லாஹ் நமக்கு யுசுர்களை தர ஆரம்பிக்கின்றான்.
அனுகூலமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறது, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது. அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடத்தில் பெருமை வரலாமா? செருக்கு வரலாமா? ஆணவம் வரலாமா? மேலையும் கீழையும் குதித்து கொண்டிருக்கலாமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆம், இந்த நேமத்துகளை தந்தவன் அந்த இறைவன் தான், ரப்புல் ஆலமீன் தான். ஒரு நிமிஷத்திலே நம்முடைய நெற்றி ரோமத்தை பிடித்து இழுத்து விடுவான். எனவே என்றைக்கும் அவனுக்கு நாம் நன்றியுடையவனாக, வ கலீலும் மின் இபாதி அஷக்கூர், ஷக்கூர்களாக நன்றியுடையவர்களாக இருக்கும். நன்றி என்பது எப்படி? நாவார புகழ்வது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நாவார புகழ்வது மட்டுமல்ல, அழகான தோற்றத்திலே நாம் வாழ்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வை வணங்க வேண்டும். வாபுது ரப்பக்க ஹத்தா ஏத்தியக்கல் யக்கீன், மரணம் உமக்கு வருகிற வரை நீ உம்முடைய ரப்பை வணங்கியவாறு இரு. வாபுது ரப்பக்க ஹத்தா ஏத்தியக்கல் யக்கீன், யக்கீன் என்றால் மௌத், மரணம். யக்கீன் என்றால் உறுதி, நிச்சயம் என்பது பொருளாகும். நிச்சயமான ஒன்று இருக்கிறது என்றால் அது மரணம் தான். அல்லாஹ் மரணம் வரும் வரை என்று சொல்லாமல் யக்கீன் வரும் வரை என்று அல்லாஹ் கூறுகிறானே, ஏன் மரணத்திற்கு யக்கீன் நிச்சயம் உறுதி என்று கூறுகிறான் என்றால் மரணம் நிச்சயம். ஒவ்வொரு மனிதனும் மரணித்தாக வேண்டும், அவன் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றாக வேண்டும். அதுவரை நாம் தொழுது கொண்டே இருக்க வேண்டும். தொழுது வணங்கி வழுத்தி வணங்கி நாம் அவனுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த ஒரு மனோநிலைமையிலே, இந்த ஒரு உயர்ந்த உன்னதமான குணாதிசயத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில காலம் நமக்கு சிரமங்கள் இருக்கும், பல காலம் அல்லாஹ் நமக்கு துன்பங்களை தர ஆரம்பித்து விடுவான். துன்பங்கள் அல்லாமல் இன்பங்களை தர ஆரம்பித்து விடுவான். அந்த சிரமங்களை நீக்கி அந்த துன்பங்களை அகற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாமே அனுகூலமாக மாறிவிடும். பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் இருக்கும், அடுத்து அல்லாஹ் பிள்ளை செல்வங்களை த தந்து விடுவான். வியாபாரத்திலே ஒரு செழிப்பு இல்லாமல் இருக்கும், ஒரு பரக்கத்து இல்லாமல் இருக்கும். பின்பு பரக்கத். நம்முடைய மனநிலைமையை பார்க்கிறான். நம்முடைய மனம் பரிசுத்தமான மனமாக இருக்கிறதா, அவன் பக்கம் திரும்பக்கூடியதாக இருக்கிறதா என்பதை பார்த்து அடுத்து இன்பமே இன்பம், சந்தோஷமே சந்தோஷம். இடையிடையே சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படும். காரணம், சிரமமே இல்லாத ஒரு வாழ்க்கை சொர்க்கத்தில் தான் இருக்கும், துன்பமே இல்லாத வாழ்க்கை சொர்க்கத்தில் தான் இருக்கும். இந்த உலகத்திலே அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, எத்தனையோ சறுக்கல்கள், எத்தனையோ வழுக்கல்கள், எத்தனையோ சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். அந்த சிரமங்களை மட்டும் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அல்லாஹ் அளித்த அந்த அருட்கொடைகளை நாம் எண்ணி பார்க்க. இப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, மறுமை நாளில் நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் ஒரு உன்னதமான வெகுமதிகளை வழங்குவானே, அதற்கு நாம் தயாராக ஆக வேண்டுமே என்றுதான் இந்த வசனங்கள் நமக்கு போதிக்கின்றன. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இல்லல்லதின சபரு அமிலு சுவாலிஹாத் என்கின்ற நன்மக்களிலே மேன்மக்களிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சந்ததிகளையும் ஊரார் உற்றார் சுற்றார் அத்தனை பேரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.